மதி மண்டலத்தமுதம் வாயார உண்டே பதிமண்டலத்தரசு பண்ண நிதிய நவநேயமாக்கும் நடராஜனேயம் சிவனே கதவை திற. தாரு அருளமுதம் யான் அருந்தல் வேண்டும் இங்கே நந்தாமணி விளக்கே ஞான சபை என் தாயே. கோவே எனது குருவே என்னை ஆண்ட தேவே கதவை திற. சாகாருளமுதம் தான் அருந்தி நான் களிக்க நாகாதிபர் சூழ் நடராஜா ஏகாபவனே பரனே பராபரனே எங்கள் சிவனே கதவை திற. அருளோங்கு தண்ணமுதம் அன்பால் அருந்தி மருள் நீங்கி நான் களித்து வாழ பொருளாம் தவநேயரு போற்றும் தயாநிதியே எங்கள் சிவனே கதவை திற. நோர்க்கரிதனவே மாமறைகள் சாற்றுகின்ற ஞானோதய அமுதம் நான் அருந்த ஆனா திறப்பாவலரு போற்றும் சிற்றம்பலவா சிறப்பா கதவை திற. எல்லாமும் வல்ல சித்து என்று எல்லா மறைகளும் சொல் நல்லார் அமுதமது நான் அருந்த நல்லார்க்கு நல்வாழ்வளிக்கும் நடராயா மன்று ஓங்கு செல்வா கதவை திற. ஏழ் நிலைக்கு மேற்பால் இருக்கின்ற தண்ணமுதம் வாழ்நிலைக்க நான் உண்டு மாண்புறவே கேழ்நிலைக்க ஆவா என்றென்னை உவந்தாண்ட திரு அம்பலமா தேவா கதவை திற. ஈன உலகத்து இடர் நீங்கி இன்புறவே ஞான அமுதமது நான் அருந்த ஞான உருவே உணர்வே ஒளியே வெளியே திருவே கதவை திற. திரையோதசத்தே திகழ்கின்ற என்றே வரையோது தண்ணமுதம் வாய்ப்ப உரைவோது வானே எம்மானே பெம்மானே மணிமன்றில் தேனே கதவை திற. ஜோதிமலை மேல் வீட்டில் தூய திரு அமுதம் மேதினி மேல் நான் உண்ண வேண்டினேன். ஓதரிய ஏகா அநேகா எழிற்பொதுவில் வாழ் ஞான தேகா கதவை திற. ஜோதிமலை மேல் வீட்டில் தூய திரு அமுதம் மேதினி மேல் நான் உண்ண வேண்டினேன். ஓதரிய ஏகா அநேகா எழிற்பொதுவில் வாழ் ஞான தேகா கதவை திற.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. மதிமண்டலத்தமுதம் வாயார உண்டே பதிமண்டலத்தரசு பண்ண நிதிய நவநேயமாக்கும் நடராசனே என் சிவனே கதவை திற. இந்தார் அருளமுதம் யான் அருந்தல் வேண்டும் இங்கே நந்தா மணிவிளக்கே ஞான சபை எந்தாயே கோவே எனது குருவே எனையாண்ட தேவே கதவை திற. சாகா அருளமுதம் தான் அருந்தி நான் கழிக்க நாகாதிபர் சூழ் நடராஜா ஏகா பவனே பரனே பராபரனே எங்கள் சிவனே கதவை திற.
அருளோங்கு தன்னமுதம் அன்பால் அருந்தி மருள் நீங்கி நான் களித்து வாழ பொருளாந்தவனேயர் போற்றும் தயாநிதியே எங்கள் சிவனே கதவை திற. வானோர்க்கு அரிதெனவே மாமறைகள் சாற்றுகின்ற ஞானோதய அமுதமது நான் அருந்த ஆனா திறப்பாவலர் போற்றும் சிற்றம்பலவா சிறப்பா கதவை திற. எல்லாமும் வல்ல சித்தென்றெல்லா மறைகளும் சொல் நல்லார் அமுதமது நான் அருந்த நல்லார்க்கு நல்வாழ்வளிக்கும் நடராயா மன்றோங்கு செல்வா கதவை திற. நிலைக்கு மேற்பால் இருக்கின்ற தன்னமுதம் வாழ்நிலைக்க நான் உண்டு மாண்புறவே கேழ்நிலைக்க ஆவா என்றென்னை உவந்தாண்ட திரு அம்பல மாதேவா கதவை திற. ஈன உலகத்து இடர் நீங்கி இன்புறவே ஞான அமுதமது நான் அருந்த ஞான உருவே உணர்வே ஒளியே வெளியே திருவே கதவை திற. திரையோத சத்தே திகழ்கின்ற என்றே வரையோது தன்னமுதம் வாய்ப்ப உறைவோது வானேயம் மானே பெம்மானே மணிமன்றில் தேனே கதவை திற. ஜோதிமலை மேல் வீட்டில் தூய திரு அமுதம் மேதினி மேல் நான் உண்ண வேண்டினேன். போதரிய ஏகா அநேகா எழிற்பொதுவில் வாழ்ஞான தேகா கதவை திற. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.